அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடம் பார்த்தீங்கன்னா தொகைநிலை தொடர்கள். தொகைநிலை தொடர்கள். தொகை அப்படின்னா உருபு மறைந்து தோன்றக்கூடியது. இந்த தொகைநிலை தொடர்கள் ஆறு. அந்த ஆறு என்னென்ன அப்படின்னா வேற்றுமை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உண்மை தொகை, அன்மொழி தொகை, வினைத்தொகை. இந்த ஆறு தான் தொகைநிலை தொடர்கள் என்று சொல்லப்படுகிறது. தொகை அப்படின்னா உருபு மறைந்து வரும், அதாவது தொக்கி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உருபு வந்து தொக்கி வரும். என்ன உருபுகள் தொக்கி வரும் அப்படின்னா வேற்றுமைக்குரிய உருபுகள் I, all, கு, இன், அது, கண் அப்படின்னு சொல்லக்கூடிய வேற்றுமை உருபுகளோ, இந்த வேற்றுமை உருபுகளோ, பண்பு தொகைக்குரிய உருபான மை மற்றும் ஆகிய ஆன இதுவோ, உவமை தொகைக்குரிய உருபான போல என்பதோ, போல போன்ற இந்த மாதிரி வரக்கூடியது, போல போன்ற, அன்ன இன்ன, குறைய, ஒப்ப, மான, கடுப்ப இந்த மாதிரி வரக்கூடிய உருபுகளோ, உம்மை தொகைக்குரிய உம் என்ற உருபோ, அன்மொழி தொகைக்குரிய அன்மொழி தொகை ஏற்கனவே நம்ம பார்த்தோம் சரிங்களா? வினை அல்லது பண்பு, உவமை இது போன்ற உருபுகள் பயின்று வரும். அதோடு வினை அருகில் இருக்கக்கூடிய சொல்லிற்கேற்றார் போல பொருள் மாறக்கூடியது. இப்படி அதனுடைய உருபுகளோ, வினை தொகைக்குரிய முக்காலம் உணர்த்தக்கூடிய கால இடைநிலைகளோ உள்ளுக்குள்ள இருக்கும். இப்படி பயின்று வரக்கூடியதை தான், அந்த தொக்கி வரக்கூடியதை தான் என்ன சொல்றாங்க, உருபு மறைந்து வருதல். அதாவது தொக்கி வருதல்னா மறைந்து வருதல் என்று அர்த்தம். இப்படி ஆறு தொகைகளுக்கும் உருபுகள் வந்து மறைந்து தோன்றும். அப்படி மறைந்து தோன்றக்கூடியதான் தொகைநிலை தொடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உருபு மறை மறையாமல் வரக்கூடியது தொகாநிலை தொடர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது ஒன்பது வகைப்படும் சரிங்களா? தொகைநிலை தொடர்கள் ஆறு. அந்த ஆறுல வேற்றுமை, பண்பு, உவமை, உம்மை, அன்மொழி, வினை, இந்த ஆறையும் தான் நம்ம பார்க்க போறோம். அதில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது வந்து வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகை அப்படின்னா வேற்றுமைக்குரிய உருபுகள் வந்து மறைந்து வரும். வேற்றுமைக்குரிய உருபு மறைந்து தோன்றும். எப்படி மறைந்து தோன்றும் அப்படின்னா, வேற்றுமைக்குரிய உருபுகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐயால்கு இன்னது கண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு உருபுகள். இந்த ஆறு உருபுகள்ல ஏதாவது ஒரு உருபு மறைந்து தோன்றும். எடுத்துக்காட்டு, வேற்றுமை தொகையில மதுரை சென்றான். இந்த இடத்துல மதுரை சென்றான் அப்படிங்கும்போது கூ எனும் வேற்றுமை உருபு மறைந்து வருகிறது. மதுரைக்கு சென்றான் என்பது இவ்விடத்தில் மறைந்து தோன்றுகிறது. இவ்வாறு வரக்கூடியதுதான் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பானை செய்தான், பானையை செய்தான், பானை வனைந்தான், பானையை வனைந்தான் அப்படின்னு தான் வரும். சரியா? இப்படி வேற்றுமை உருபுகள் வந்து ஏதாவது ஒன்று அதற்குள் மறைந்து தோன்றக்கூடியதான் வேற்றுமை தொகை. தொகைனா உருபு மறைந்து தோன்றுதல், சரிங்களா? தொக்கி வருதல் என்று அர்த்தம். அடுத்தது வேற்றுமை தொகை. அடுத்ததா வினைத்தொகை. வினைனா செயல், வினைனா செயல். வினையோடு ஒரு பெயர் சொல் சேர்ந்து வரக்கூடியதான் வினைத்தொகை. எப்படி அப்படின்னா பாருங்க, அலைகடல், ஊறுகாய், இந்த மூன்றை ரெண்டையும் எடுத்துக்கோங்களேன். அலை என்பது ஒரு செயல் இருக்கா? கடல் என்பது ஒரு பெயர் சொல். செயல் அதாவது வினையோடு ஒரு பெயர் சொல் சேர்ந்து வரும், ஒரு பெயர் சேர்ந்து வரும். இப்போ ஊறுகாய் அப்படிங்கும்போது ஊறுதல் என்பது ஒரு வினை, அதோடு காய் என்ற ஒரு பெயர் சொல் சேரும். இப்ப இதற்குள் வந்து கால இடைநிலைகள் கண்டிப்பா இருக்கும். கால இடைநிலை, காலத்தை குறிக்கின்ற அந்த உருபுகள் மறைந்து வரும். எப்படி அப்படின்னா அலைகடல் அப்படின்னா அலைகின்ற கடல், அலையும் கடல், அலைந்த கடல், அலைகின்ற கடல், அலையும் கடல், அலைந்த கடல். அலைகின்ற என்பது நிகழ்காலம், அலையும் அப்படின்னா எதிர்காலம், நாளைக்கு அலையும். அடுத்து அலைந்த அப்படின்னா இறந்த காலம், அலைந்து முடிந்து விட்டது. ஊறுகாய், ஊறுகின்ற காய், ஊறிய காய், ஊறும் காய். இப்படி முக்காலத்திற்கு உரிய இடைநிலைகள் இதுக்குள்ள பயின்று இருக்கும். வினையும் பெயரும் சேர்ந்து வரக்கூடியதான் வினை தொகை அப்படின்னு சொல்றோம். தொகைன்னா என்னென்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். உருபு மறைந்து வரக்கூடியது, தொக்கி வரக்கூடியது. சரிங்களா? வினைத்தொகை. அடுத்தது பண்பு தொகை. வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை. பண்பு உருபுகள் மறைந்து வரக்கூடியது. பண்பு உருபுகள், அதாவது பண்பு பெயர்கள் உங்களுக்கு நமக்கு ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். பண்பு பெயர்கள் நமக்கு தெரியும். சதுரம், வட்டம், செவ்வகம், இது எல்லாமே பண்பு பெயர்கள் தான். நிறப்பண்பு சிவப்பு, பச்சை, மஞ்சள், வெள்ளை, இது எல்லாமே அதாவது நிறத்தை குறிக்கின்ற பண்புகள். இது நிறப்பண்புகள், பண்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப பண்பு பெயருக்குள் வந்து வேற்றுமை உருபு மறைந்து வரும். எப்படி மறைந்து வரும்? அதாவது நிறப்பண்போ, அளவு பண்போ, சுவை பண்போ, நிறம், அளவு, சுவை, வடிவம், இந்த நாலும் தான் பண்பு பெயர்கள். நிறத்திற்கு கருப்பு, வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், இதெல்லாம் நிறப்பண்புகள். அளவு ஒரு மீட்டர், ரெண்டு மீட்டர், இதெல்லாம் அளவு பண்பு பெயர்கள். சுவை இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, இதெல்லாம். வடிவம் முக்கோணம், சதுரம், வட்டம், இதெல்லாம் வடிவ பண்புகள். இப்படி வரக்கூடியதுதான் பண்பு பெயர்களுக்கு உரியது. இதெல்லாம் வந்து அந்த பண்பு பெயர்களோடு சேர்ந்து அந்த உருபுகளும் ஆகிய, ஆன அப்படிங்கிற உருபும் மை என்ற உருபும் மறைந்து வரும். எப்படி அப்படின்னா வட்டப்பலகை, வட்டமாகிய பலகை, இந்த மா ஆகிய அப்படிங்கிற உருபு மறைந்து வருகிறதா? செம்மொழி பண்பு தொகை, செம்மையான மொழி, செம்மொழி, செம்மையான மொழி, மை இருக்குங்களா? செம்மையான மொழி. சரிங்களா? இப்படி வரும். அதாவது பண்பு தொகைக்குரிய உருபான மையும் அதனுடைய சொல்லுருபுகள் பார்த்தீங்கன்னா ஆகிய, ஆன.
இந்த ஆகிய ஆன என்பதும் அதற்குள்ள தொக்கி மறைந்து காணப்படும். இந்த அந்த இதை வந்து விரிச்சு அந்த வார்த்தையை வந்து விரித்து பார்க்கின்ற போது நமக்கு வந்து அதற்குள்ள இருக்கக்கூடிய உருபு புலப்படும். சரிங்களா? இப்ப செம்மொழி அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அந்த செம்மொழியில செம்மை அப்படின்னு நம்ம பிரிப்போம். செம்மையான மொழி அப்படிங்கும்போது மை என்ற உருபு இருக்கு, இந்த ஆன அப்படிங்கிறதும் இருக்கு, செம்மையான. இப்படி வரக்கூடியதான் பண்பு தொகை. என்னென்ன மறைந்து வரும் அப்படின்னா மை வர மைய அல்லது இந்த உருபுகள் வந்து மறைந்து தோன்றும். சரிங்களா? அடுத்தது உவமை தொகை. உவமை தொகை உவமை தொகையினாவே உவம உறுப்புகள் மறைந்து தோன்றக்கூடியது. அது ஏற்கனவே சொன்னேன், போல, புறைய, மான, கடுப்ப இந்த மாதிரி சொன்னேன். இப்ப உவமை உவமை தொகைனா என்ன அப்படின்னா உவமை ஒரு வாக்கியமாகவும் உவமேயம் ஒரு வாக்கியமாகவும் வந்து பொருள் தரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியதான் உவமை. இப்ப ஒரு பல் இருக்கு, சரி, கண், கண்ணுனா விழி, எப்படின்னா வச்சுக்கலாம், கண்ணுன்னு வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பெல்லாம் இல்லை. விழி இருக்கு, இதை சிறப்பு செய்ய ஒரு பொருளை நம்ம கொண்டு வந்து சேர்க்கிறோம். என்ன அப்படின்னா மீன், அதான் கயல். கயல் விழி, கயல் போன்ற விழி, இதுதான் உவமை தொகை. இந்த இடத்துல போன்ற அப்படிங்கிற உருபு மறைந்து தோன்றுகிறது. எப்படி? கயல்னா மீன், மீன் போன்ற கண், போன்ற அப்படிங்கிறது ஓம உருபு இந்த இடத்துல மறைந்திருக்கு. கயல் விழி, விழினா கண்ணுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். சரிங்களா? அடுத்தது முத்து பல், பல் இருக்கு, முத்து, முத்து போன்ற பல். இந்த இடத்துல போன்றங்கிற ஓம உருபு மறைந்து தோன்றுகிறது. இப்ப இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா ஓமை தொகையில எப்பயுமே ஓமைதான் முதலாவதா வரும், உவமேயம் ரெண்டாவதா இருக்கும். இந்த பல்லுன்னு இருக்குல்ல, இதுதான் உவமேயம். இந்த முத்துங்கிறது உவமை. இப்ப கயல்ங்கிறது உவமை, விழி கண் என்பது உவமேயம். இப்படி வரும். எப்பயுமே உவமை தொகையில உவமைதான் முதலாவதாக வரும், இரண்டாவதாக உவமேயம் வரும். இதற்கு இரண்டுக்கும் இடையில் வந்து அந்த ஓம உருபு வரும், போன்ற போலங்கிற ஓம உருபுகள் வரும். சரிங்களா? அடுத்ததா உம்மை தொகை.
உண்மை தொகை என்பது உம் என்ற உருபு வந்து மறைந்து அந்த அந்த இடைநிலை வந்து மறைந்து தோன்றும். இடைச்சொல் வந்து மறைந்து தோன்றும். காய்கறி, தாய் தந்தை. இந்த இடத்துல வந்து காயும் கரியும் உம்மு மறைஞ்சு தோன்றும். தாயும் தந்தையும் இந்த உம்மு மறைந்து வரும். இந்த உம் மறைந்து தோன்றினால் அதுக்கு பேரு உண்மை தொகை. தொகைனாவே உருபு தொக்கி வருவது மறைந்து வருவதுன்னு சொல்லி பார்த்துட்டோம். உம் என்ற அந்த இடைச்சொல் இடைச்சொற்கள் மறைந்து தோன்றக்கூடியதான் உண்மை தொகை. அடுத்து அன்மொழி தொகை. இந்த அன்மொழி தொகை வந்து ஏற்கனவே நம்ம போன வகுப்புல பார்த்ததுதான். இந்த அன்மொழி தொகை அதாவது பெயர், பெயர் வினை இடை, பெயர் வினை உவமை இது போன்ற இன்ன பிற சொற்கள் பயின்று வரக்கூடியது அன்மொழி தொகை. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் பொற்றொடி வந்தால். அடுத்ததாக வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா செந்தாமரை வந்தால், பொற்றொடி வந்தால், சரிங்களா? பொன்னால் செய்யப்பட்ட வளையலை அணிந்த பெண் வந்தாள் என்று பொருள். பொற்றொடி என்பது ஒரு வகையான அணிகலன், அந்த அணிகலனை அணிந்த பெண் என்று அர்த்தம், அணிகலன் என்று பொருள். இப்போ வந்தாள் அப்படிங்கும்போது இந்த இடத்துல பெண்ணை குறித்து போயிருது. பொன்னால் செய்யப்பட்ட அந்த அணிகலனை அணிந்த பெண் வந்தாள் என்று பொருள் வந்து. இப்ப செந்தாமரை என்பது பண்பு தொகை, செந்தாமரை என்பது பண்பு தொகை. இப்ப செந்தாமரை அப்படிங்கிற பண்பு தொகையோட வர அப்படிங்கிற ஒரு வினை வருது அப்படின்னா செந்தாமரை என்ற பெயரையுடைய பெண் வர அப்படின்னு பொருள் மாறுபடுது. இந்த பண்பு தொகை என்ற இந்த பூவை குறித்த பெயரு இந்த வர என்ற இந்த பெயர் வினை வரும்போது அது என்னவா மாறுகிறது? பெண்ணை குறிக்கக்கூடிய பெயர் சொல்ல மாறிவிடுகிறது. அப்படி செம்மையான செந்தாமரை இந்த இடத்துல அன்மொழி தொகைக்குள்ள செம்மையான அந்த பெயரை உடைய செம்மையான இப்படி அந்த உருவு மறைந்து வரும். இப்படி வரக்கூடியதுதான் அன்மொழி தொகை. இப்ப இதுல வந்து இன்னொரு ஆஹ் நம்ம இந்த தொகை நிலை தொடர்களை ஆறு பார்த்துட்டோம். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உண்மை தொகை, அன்மொழி தொகை. தொகைனா உருவு மறைந்து வரும், தொக்கி வரும்னு பார்த்துட்டோம். சரிங்களா? இதுல வந்து இன்னும் ஒண்ணு வந்து நம்ம பார்க்கல. என்ன அப்படின்னா இருபெயரொட்டு பண்பு சொல், இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு ஒன்று இருக்கும். அது என்னது அப்படின்னா பண்பு தொகைக்குள்ள வரும். இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னா இரு பெயர் சொற்கள் சேர்ந்து வரும், அதை இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது வேற்றுமை தொகையில் வந்து உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னா என்ன அப்படின்னா அதனுடைய சொல்லுருபும் அதோட சேர்ந்து பயின்று வரும். மரப்பெட்டி அப்படின்னு இருக்குன்னா மரத்தால் செய்யப்பட்ட பெட்டி அப்படின்னு அர்த்தம். மரத்தால் இந்த இடத்துல ஆள் என்ற வேற்றுமை உருபும் இருக்கு, செய்யப்பட்ட அப்படிங்கிற அந்த இதனுடைய பயன், மரத்தினுடைய பயன் என்னது? பெட்டி. இப்ப செய்யப்பட்ட இந்த சொல்லுருபு இதுவும் வந்து பொருள் கொடுக்குது. உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, உடன் சேர்ந்து வரக்கூடியது. அடுத்ததா வந்து பண்பு தொகையில நான் வந்து ஒண்ணு சொன்னேன், என்னது அப்படின்னா ஆஹ் இருபெயரொட்டு பண்பு தொகை. இப்ப இருபெயரொட்டு பண்பு தொகைனா என்ன அப்படின்னா ஒரு சொல் இருக்கு, இரண்டு பெயர் சொற்கள் சேர்ந்து வரக்கூடியதான் இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி இரண்டு பெயர் சொற்கள் அப்படின்னா அது ஒரு சின்ன ஒரு இது மட்டும்தான். இப்ப உவமை தொகைக்கு ஒண்ணு சொன்னேன், என்ன சொன்னேன்னா ஓமை எப்பயும் முதலாவதா வரும், அதுக்கப்புறம் தான் உவமேயம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரிதான் இருபெயரொட்டு பண்பு தொகைக்கும் பார்த்தீங்கன்னா இருபெயரொட்டு பண்பு தொகை எப்பயுமே இருபெயரொட்டுக்கு பொதுப்பெயர் பின்னாடி வரும், பின்பு அதனுடைய சிறப்பு பெயர் முன்பு வரும். இப்ப பாம்பு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அந்த பாம்புல வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பொதுப்பெயர். பாம்பு வந்து எல்லா பாம்பையும் குறிக்கும், அது எந்த வகை பாம்பா இருந்தாலும் சரி, பாம்பு என்பது எல்லா வகையான பாம்புகளையும் குறிக்கக்கூடிய பொதுப்பெயர். சரிங்களா? இது சாரை என்ற ஒரு வகை மட்டும் சேருது அப்படிங்கும்போது இது சிறப்பு பெயர். இப்ப இந்த பாம்பு என்பது பொது பெயர், சாரை என்பது சிறப்பு பெயர். இப்ப இந்த பாம்பு என்பது அனைத்து பாம்புகளையும் குறிக்கும், இந்த சாரை என்பது ஒரு வகையான பாம்பை மட்டும்தான் குறிக்கும். இது இந்த பாம்புக்கு உரிய சிறப்பு பெயர். இப்ப சிறப்பு பெயர் முன்பும் பொது பெயர் பின்பும் வரக்கூடியதுதான் இரு பெயரொட்டு பண்பு தொகை. இப்ப உவமை எப்படி, உவமை முதலாவதாகவும் உவமேயம் இரண்டாவதாகவும் வந்ததல்லவா, அது மாதிரி வரக்கூடியது. இப்ப மரம் இருக்கு, மரம் இருக்கு. மரம் என்பது எல்லா மரத்தையும் குறிக்கும். தென்னை மரம், வேப்ப மரம், இது பொது பெயர். இப்போ அதே வந்து மாமரம் அப்படிங்கும்போது ஒரே ஒரு மரத்தை மட்டும்தான் குறிக்கும். இப்போ மல்லிகை இருக்கு, கொடி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. சரியா? கொடி என்று ஒரு வார்த்தை இருக்கு. இந்த கொடி எல்லா கொடியும் குறிக்கும். அவரை கொடி, துவரை கொடி, எந்த கொடியா இருந்தாலும் சரி, பீக்கங்காய் கொடி, எல்லா கொடிகளையும் கொடி வகைகள்ல என்னென்ன செடிகள்லாம் இருக்கோ அதை அனைத்தையும் குறிக்கும். அது மட் மல்லிகைங்கிற ஒரு வார்த்தை மட்டும் போட்டோம் அப்படின்னா வச்சுங்களேன், இப்ப இந்த கொடி என்பது எதை மட்டுமே குறித்து வந்து விடுகிறது? மல்லிகை கொடியை மட்டுமே குறித்து வருகிறது. இப்ப இது சிறப்பு பெயர் முன்பும் பொது பெயர் பின்னும் வரும். இவ்வாறு வரக்கூடியதான் இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மல்லிகையா மல்லிகையாகிய கொடி, இந்த ஆகிய, சரியா, சாரையாகிய பாம்பு, சரியா, மாமரமாகிய மரம், சரியா, இப்படி வந்து ஆகிய என்பது மறைந்து இந்த இடத்துல தோன்றும். இப்படி வரக்கூடியதுதான் இருபெயரொட்டு பண்பு தொகை. இன்றைய வகுப்புல வந்து நம்ம வேற்றுமை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உண்மை தொகை, அன்மொழி தொகை, இந்த ஆறு தொகை நிலை தொடர்களையும் பார்த்தோம். வேற்றுமை தொகை அப்படிங்கிறது வேற்றுமை உருபுகள் மறைந்து தோன்றக்கூடியது. தொகைனாவே தொக்கி வருதல், உருபு வே அந்த உருபுகள் வந்து தொக்கி வரும், மறைந்து வரும். பண்பு தொகை என்பது மையும் ஆகிய ஆன இந்த மாதிரி உருபுகள் மறைந்து வரும். உவமை தொகையில போல போன்ற என்பது மறைந்திருக்கும், உவமை முதலாவதா இருக்கும், உவமையும் ரெண்டாவதா இருக்கும். அடுத்து உம்மை தொகையில உம் என்பது மறைந்து தோன்றும். தாயும் தந்தையும், காய்கறி, சரிங்களா, இரவும் பகலும் இந்த மாதிரி வரும். அடுத்தது வந்து வினை தொகையில வந்து பார்த்தீங்கன்னா முக்காலத்திற்கான அந்த இடைநிலைகள், கால நிலைகள் பயின்று வரும். இதெல்லாம் பார்த்தோம். அடுத்து அன்மொழி தொகையில அன்மொழினா அருகில் இருக்கக்கூடிய இந்த சொல்லிற்கு ஏற்றாற் போல பொருள் மாறுபடும். அது எப்படி அப்படின்னா அது வேற்றுமையாக இருக்கலாம், வினையாக இருக்கலாம், உவமையாக இருக்கலாம், இதற்கு ஏற்றாற் போல மாறுபடும். செந்தாமரை அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன். செந்தாமரை என்பது என்னது? தாமரை பூவை குறிக்கும், செம்மையாகிய தாமரை. அதே மாதிரி வர அப்படிங்கும்போது அதோட என்ன ஆயிரும்? செந்தாமரை என்ற பெயரை உடைய பெண்ணை குறித்து வந்துவிடும். இப்படி வரக்கூடியது அன்மொழி தொகை. அடுத்ததாக வந்து நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் இருபெயரொட்டு பண்பு தொகை. அதாவது பொதுப்பெயர் முன் முன்பும், சரியா, பொதுப்பெயர் பின்பும் சிறப்பு பெயர் முன்பும் வரக்கூடியதுதான் வந்து இருபெயரொட்டு பண்பு தொகைன்னு நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு வேற்றுமையில ஒன்று பார்த்தோம். உருபும் பயனும் அதாவது மரத்தால் செய்யப்பட்ட பெட்டி அப்படிங்கும்போது என்னது? மரத்தால் செய்யப்பட்ட பெட்டி அப்படிங்கும்போது வேற்றுமை உருபு பிளஸ் அதோட அதனுடைய சொல்லுருபும் சேர்ந்து வந்து பொருள் கொடுக்கக்கூடியதுதான் என்னது? இருபை வேற்றுமை தொகையில வரக்கூடிய இருபைரொட்டு பண்பு தொகை. இதெல்லாம் நம்ம இன்றைய வகுப்புல பார்த்துருக்கோம். மீண்டும் ஒரு அடுத்த வகுப்புல நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.